உலக அயலவர் தமிழர் தினம் இம்முறை தமிழகத்தின் தலைநகர் சென்னையில் நந்தம்பாக்கம் பகுதியில் வர்த்தக மையத்தில் 2 நாட்களாக நடைபெற்றன. என்ன இந்த உலக அயலவர் தமிழர் தினம்? இது தொடர்பில் இன்றைய பாரதம் தொடர்பிலான தகவல்களுடன் அறிந்து கொள்வோம். நான் பூமிபாலன் கிரேஸ்மன். 2021 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி தமிழகத்தில் அமைந்த காலப்பகுதியிலிருந்து தமிழ்நாடு கடந்து இந்தியா கடந்து தமிழர் நலனில் அக்கறை செலுத்தும் விதமாக வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை சார்பில் நிகழ்வொன்று கொண்டாடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. இதன் பலனாக ஜனவரி 11, 12 திகதிகளை அயலக தமிழர் தினம் என அறிவித்தார் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அந்த அடிப்படையில் 4வது வருடமாக அயலக தமிழர் தினம் ஜனவரி 11, 12 திகதிகளில் நடைபெற்றது. அதாவது நேற்றும் இன்றும் இந்த மாநாடு நடைபெற்றது. உலகெங்கிலும் உள்ள தமிழர்களை தங்கள் தாய் வீடான தமிழ்நாட்டிற்கு அழைத்து கொண்டாடுவதனூடாக தொழில், கல்வி, பண்பாடு என பல்வேறு தளங்களில் தமிழ் சமூகங்களை இணைத்து முன் செல்ல வைப்பதே இதன் நோக்கமாகும். ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு துணை பொருட்களில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்வு இம்முறை எத்திசையும் தமிழினங்கே என்ற தொழிற்பொருளில் நடைபெற்றது. இந்த வருட அயலக தமிழக தினத்தின் முதல் நாள் நிகழ்வினை தமிழகத்தின் துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலின் ஆரம்பித்து வைத்திருந்தார். இதன்போது அவர் உரையாற்றும் போது கூறியிருந்த ஒரு விடயம், கூகுள், மைக்ரோசாஃப்ட், ஆப்பிள் போன்ற தலை சிறந்த நிறுவனங்களிலும் தமிழர்களின் திறமை, உழைப்பு தவிர்க்க முடியாது எனவும் கூறியிருந்தார். இதனிடையே அயலக தமிழர் தின விழா இன்று 2வது நாளாகவும் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு விருதுகளை வழங்கிய பின்னர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அயலக தமிழர்களால் பாலைவனம் சோலைவனமாக மாறியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். நாடு, எல்லை, கடல் என்று பிற பொருட்கள் நம்மை பிரித்தாலும் தமிழ் மொழி தமிழர் என்று அனைவரும் உள்ளத்தால் ஒன்றாக இருக்கின்றோம் எனவும், தமிழ்தான் நம்மை இணைக்கக்கூடிய தொப்புள் கொடி எனவும், அந்த உணர்வுடன் தாய் மண்ணாம் தமிழ்நாட்டிற்கு வந்துள்ள அனைவரையும் உங்களில் ஒருவனாக வரவேற்கின்றேன் என தனது உரையை ஆரம்பித்தார். வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு நாட்டுப்புற கலைகளை பயிற்றுவிக்கும் சிறப்பு திட்டத்திற்கு 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்குவதாகவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இதன்போது அறிவித்துள்ளார். எந்த வெளிநாட்டுக்கு சென்றாலும் தாயகத்தில் இருக்கும் உணர்வை அயலக தமிழர்கள் கொடுத்ததாக கூறிய முதலமைச்சர், எந்த தூரமும் தமிழில் இருந்து நம்மை தூரப்படுத்தி விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இதனிடையே இந்த மாநாட்டிற்காக சிறப்பு விருந்தினராக இலங்கையிலிருந்து இருநாள் உத்தியோகபூர்வ விஜயமாக அமைச்சர்கள் சிலரும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலரும் பங்கு பற்றி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு பாரதம் தொடர்பிலான தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.